ஹாய், வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கான்செப்ட் என்ன அப்படின்னா, காடுவெட்டி குரு அவர்களின் பிறந்தநாள் சிறப்பு வீடியோ. மாவீரர் என்று அழைக்கப்படும் வன்னியர் சமூகத்தின் காவல் தெய்வம் என்று சொல்லப்படும் வன்னிய சமூக மக்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய கடவுளாய் போற்றக்கூடிய திரு காடுவெட்டி குரு அவர்களை வணங்குகிறோம். மருத்துவர் ஐயா கூட பயணிக்கும் போது எவ்வளோ பிரச்சனைகளும் எவ்வளோ கஷ்டங்களும் எவ்வளோ போராட்டங்களும் இருந்தது. அதை தாண்டி மாவீரர் அவர்கள் வன்னியர் சங்கத்துக்கு ரொம்ப முதுகெலும்பா திகழ்ந்தாரு. முதுகெலும்பா திகழ்ந்தது மட்டும் இல்லாம ஐயாவின் மூத்த மகனாக பயணத்தை வன்னியர் சங்கத்துல தொடங்கினார். சைக்கிள்ல நடந்து நம்ம சமூகத்தை ஒற்றுமையின் உருவாக்கம் கொண்ட தளபதியாக, கடவுளாக, அந்த மக்களால் போற்றப்படக்கூடிய நபராக உயர் பெறுகிறார். அப்படிதான் வன்னிய சமுதாயத்தின் மக்களாக சமுதாயத்துக்கு வெளிப்பட்டு பெண் பிள்ளை பெற்ற தகப்பன்களின் கடவுளாக மறைந்தார். திரு காடுவெட்டி குரு அவர்களின் இந்த பிறந்த நாளில் அவரை போன்று சமூக குணம் கொண்டு, சமூக பாதுகாப்பை குணம் கொண்டு, சமூக பற்றாளர்களை இன்னும் பல கோடி வன்னிய இளைஞர்கள் உருவாக்க வேண்டும் என்று இந்த வீடியோவின் நோக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் ஒரு சேர பயணித்து வன்னியர் சங்கத்தை புதுப்பித்து இளைஞர்களுக்கு புது ரத்தத்தையும் உத்வேகத்தையும் எல்லோரும் முன்னெடுக்கணும் அப்படின்னு நம்ம விரும்பப்படுறோம். தமிழகத்தின் மூத்த தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனருமான திரு மருத்துவர் ஐயா அவர்கள் கூட திரு காடுவெட்டி அவர்கள் ஒரு சேர பயணிக்கும் போது ஐயாவின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நிறைய இடங்களில் அவர் தன்னோட இயல்பு நிலையை கடந்து வந்திருக்கிறார். போர்ப்படை தளபதி போல அவர் செயல்பட்டார் பாட்டாளி மக்கள் கட்சியில். ஊழல் கரைபடியாத ஊழல் கரைபடியாத சட்டமன்ற உறுப்பினராக கடைசி வரைக்கும் திகழ்ந்தார்.
ஒரு ஒரு மேடை பேச்சிலையும் திரு மாவீரர் அவர்களின் பேச்சு அனல் தெறிக்கும், படை நடுங்கும். இருபெரும் மூத்த அரசியல் தலைவர்களின், இருபெரும் மூத்த அரசியல் ஆளுமைகளின் மத்தியில் அவர் தனி சிங்கமாக உருவெடுத்து வாழ்ந்தார். அப்படிப்பட்ட குணம் கொண்ட திரு காடுவெட்டி குரு அவர்களின் பிறந்த நாளை வன்னிய சமூக மக்கள் திருவிழாவாக, குரு ஜெயந்தி விழாவாக போற்றப்படுறாங்க. பல கோடி வன்னிய இளைஞர்கள் மத்தியில திரு குரு அவர்கள் தெய்வமா வாழ்ந்துட்டு இருக்காரு. சில பேரால அவர் ஜாதிய பின்புலம் கொண்ட ஒரு மனிதர் அப்படின்னு சித்தரிக்கப்பட்டது. சில பேரால காடுவெட்டி குரு அவர்கள் வன்னிய இளைஞர்கள் மத்தியில தெய்வமா வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவர் உயிரோட்டமா பாதுகாப்பான மனிதர்களா வாழ்ந்துட்டு வராரு. காடுவெட்டி குரு அவர்களின் எண்ணங்களும் இயக்கங்களும் ஒன்னே ஒண்ணுதான். பின்தங்கிய வட மாவட்ட மக்களுக்கு, அது யாரா இருந்தாலும், பட்டியலின மக்களா இருந்தாலும் சரி, வன்னிய மக்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் திரு காடுவெட்டி குரு அவர்கள் சமூக நீதி போர் தளபதியாக மட்டும்தான் திகழ்ந்தார். சில மீடியாக்கள்லையும் சில செய்தி ஊடகங்களிலும் அவர் ஒரு ஜாதி பற்றாளராக சித்தரிக்கப்பட்டார். திரு காடுவெட்டி குரு அவர்களின் வாழ்க்கையில திரு மருத்துவர் ஐயாவின் சொல்லுக்கிணங்க அம்பேத்கர் சிலைய ஏழு சிலைய இவரோட ஆர்கனைஸ்ல தான், திரு குரு அவர்களின் ஆர்கனைஸ்ல தான் திருவிழா நடந்தது. ஒரே நாள்ல அம்பேத்கர் சிலைய ஏழு சிலைய பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக திரு காடுவெட்டி ஆர் அவர்கள், இந்த மாவீரர் தான் அம்பேத்கர் சிலையை திறந்தார். இந்த மாதிரி நிறைய சமூக ரீதியான செயல்பாடுகளை செஞ்சிருக்கிறாரு. ஆனாலும் சில மீடியாக்கள், சில செய்தி ஊடகங்கள் அவரை ஜாதி பற்றாளரா திசை திருப்பி மடைமாற்றி சித்தரிச்சிச்சு. ஆனாலும் சோர்ந்து போகாம ஒரு ஒரு மேடையிலும் ஒரு ஒரு கிடைக்கிற வாய்ப்பிலும் அவர் கடைசி வரை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போதிலும் லஞ்ச லாவண்யம் இல்லாமல் மக்களுக்கான சேவைகளில் ரொம்ப தெளிவாக பெண்களின் பாதுகாப்புக்காக அவர் ஒரு சேர ஐயாவின் வார்த்தைக்கிணங்க பயணித்தார்.
இன்று வன்னியர் சங்கம் ஒத்துமையோடு திகழ்கிறதென்றா காடுவெட்டி குரு அவர்களின் பேச்சாற்றலில் மட்டுமே என்பதில் மிகையாகாது. மீண்டும் உயிர் பெறணும். அவருடைய கொள்கைகளும் அவருடைய சித்தாந்தங்களும் அவருடைய கருத்துக்களும் அவருடைய பேச்சுக்களும் மீண்டும் உயிர் பெறணும். வன்னியர் மக்கள் மத்தியில் ஒற்றுமை உருவாக வேண்டும். காடுவெட்டியார் அவர்களுக்கும் மாவீரர் அவர்களுக்கும் புகழ் வணக்கம். நன்றி. இந்த வீடியோ பார்த்திருந்த அனைத்து மக்களும் பிடிச்சிருக்கிறவங்க கமெண்ட்ஸ் பிடிச்சதுக்காக போடுங்க, பிடிக்காதவங்க திட்டி கமெண்ட்ஸ் போடுங்க. யாரோட கமெண்ட்ஸ் அதிகமாக இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நன்றி. நான் உங்கள் சுமன். இது Vaaimoodipesu, போர்வாளின் போர்க்கதை. நன்றியும் வணக்கமும். நான் உங்கள் Suman. Tata, bye bye. Subscribe பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye bye.